வணக்கம் நேர்களே வாங்க இன்னைக்கான பருத்தி ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை உற்பத்தி கூடத்தில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது திருப்பூர் திண்டுக்கல் கரூர் திருச்சி ஈரோடு கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய ஈரோடு சேலம் கோவை திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர் மொத்தம் இருபத்தி மூணு வியாபாரிகள் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு கிலோ பருத்தியை ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார் பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை முழநூர் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்